So hey guys, welcome to storyteller. இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம்னா, தி நன்ன்ற ஒரு பேய் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பரான, ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஹாரர் மூவி. இந்த ஹாரர் மூவியோட சீரீஸ் வந்து காஞ்சூரிங்கோட சீரீஸில் தான் வரும். இது நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஒரு ஆர்டரில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். எப்படின்னா, காஞ்சூரிங் சீரீஸில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன படம் வந்து காஞ்சூரிங். அது வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ரிலீஸ் ஆச்சு. பட் தி நன் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேயோ எயிட்டீன்லேயோ தான் ரிலீஸ் ஆச்சு. பட் இது நடக்கிற காலகட்டம்னு பார்த்தா தி நன் தான் ஃபஸ்ட் மூவியாக வரும். ஸோ அதுலேருந்தே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போவோம். அண்ட் இது ரொம்ப த்ரில்லிங்கான ரொம்ப சூப்பரான படம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ படத்துக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் நடக்குது. ரொமேனியாவில் ஒரு ரொம்ப தூரமாக இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற நர்ன்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்கள ரெண்டு பேரும் போயிட்டு இது எப்படின்னா நம்ம அடக்கியே ஆகணும்னு சொல்லி அங்கே இருக்கிற அமானுஷ்யத்தை அடக்க ட்ரை பண்ணுறாங்க. அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் ஒரு டோரை கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே காட் என்சியர்னு போட்டிருக்கு, அதாவது கடவுள் இங்கேயே முடிகிறாருன்னு போட்டிருக்கு. அந்த ரெண்டு நன்ஸ் யாருன்னா ஒருத்தவங்க அப்சஸ், இன்னொருத்தவங்களோட பேர் விக்டோரியா. விக்டோரியா யங்கான பர்சன். அப்சஸ்ன்றவங்க நன்ஸ்லேயே டாப்பான நன்னு. அவங்க கிட்டேயும் ஒரு சாவி இருக்கு. விக்டோரியா பயங்கரமா அழுகுறாங்க, செமையா பயப்படுறாங்க. அப்சஸும் பயப்படாத, தைரியமா இரு, இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த கதவை திறந்துட்டு உள்ள போறாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவங்க அழுகுற சத்தம் ரொம்ப சத்தமா கேட்குது. விக்டோரியா வெளியே நின்றுட்டு ஓன் அழுகுறாங்க, செம்மையா பயப்படுறாங்க. அப்ப அந்த அப்சஸை வெளியே வந்து ரத்த காயத்தோட வெளியே வராங்க. அவங்களால நிக்க கூட முடியல. அந்த சாவியை தூக்கி அடிக்கிறாங்க. நீ எப்படியாவது தப்பிச்சிடு, அதை அடுத்து உன்னதான் தேடி வரும், கடவுள் கூட நம்மளை காப்பாற்றல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பேய் அப்சஸை இழுத்துட்டு போகுது. விக்டோரியாவும் பயந்துட்டு அந்த சாவியை எடுத்துட்டு அப்படியே அவங்க ரூமுக்குள்ளே வராங்க. அவங்க சூசைட் பண்ணிக்கலான்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படியே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு, நான் இந்த முடிவு எடுக்கக்கூடாது, ஆனால் இதுக்கு எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறு எடுத்து ஜன்னல் வழியாக குதிச்சு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான், அவங்க தூக்கு மாட்டி இறந்த மாதிரி ஆயிடுது. அப்பயே அவங்க ரூமில் இருக்கிற கிராஸ் கூட பத்தி எரியுது. அப்படியே அந்த ஜன்னல் நிழலில் அங்கே இருக்கிற பேய் எப்படி இருக்கும்னு நமக்கு காட்டுறாங்க. அது ரொம்ப உயரமான ஒரு நன் வேஷத்தில் இருக்குது. அப்படியே அங்கே கட் பண்ணால் நமக்கு அந்த சர்ச்சுக்கு காய்கறிலாம் சப்ளை பண்ணுற ஒரு நபரை காட்டுறாங்க. அவரோட பேர் ஃப்ரெஞ்சி. அவனும் அந்த காய்கறிலாம் எடுத்துகிட்டு வந்து அதை டெலிவரி பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கும். அங்கே எடுத்து வைக்கலான்னு போவான். ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அவனும் வந்து பார்ப்பான். இந்த சர்ச் முன்னாடி விக்டோரியான்ற அந்த நன்னு தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட பணத்தை இருக்கிற காக்காங்க எல்லாமே கொத்தி தின்னுட்டு இருக்கோங்க. ஃபுல்லாக ரத்தம் சொட்டி ரொம்ப கொடூரமாக இருக்காங்க. இவனும் அதை பார்த்து பயங்கரமாக பயப்படுறான். அங்கே தி நன்னுன்ற பேரை போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வேட்டிகன் சிட்டியை காட்டுறாங்க. அங்கே தான் உலகத்திலே புனிதமான நிறைய ஃபாதர்ஸ் இருப்பாங்க. அவங்களாம் ஒரு மீட்டிங் வச்சு பேசுகிறாங்க. அங்கே தான் நமக்கு ஃபாதர் ப்ரூக்கை காட்டுறாங்க. மற்ற பெரிய பெரிய ஃபாதர்ஸ்லாம் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ப்ரூக் இந்த மாதிரி அந்த நன் வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க, பட் அது சூசைடா இல்லையான்னு எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது.
அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது அங்கே காய்கறி கொடுக்க போன ஃப்ரெஞ்சு தான். நீங்கள் போய் அவனை பாருங்கள், அவன் சொல்கிறத கேளுங்க. அண்ட் உங்கள் கூட வர்றதுக்காக ஒரு நன்னையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவங்களும் ரொமேனியாவில் தான் இருக்காங்க. அவங்களே நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோன்னா அவங்களுக்கு அந்த இடம் ஃபெமிலியராக இருக்கும், எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச இடமா இருக்கும். ஸோ உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேணாம் தான் அவங்கள சூஸ் பண்ணோம், அவங்களையும் உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபாதர் ப்ரூக்கும் இப்போ என்ன பண்ணுறாருன்னா அவங்க சொன்ன அந்த நர்ஸை கூப்பிட்டு போகிறதுக்காக வர்றாரு. அவங்க எங்கே இருக்காங்கன்னா இப்போ லண்டனில் இருக்காங்க. அவங்க இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கள பார்க்க இவர் வந்திருக்காருன்ற தகவல் தெரிஞ்சது அவங்கள வராங்க. இவங்களுக்கும் ஆனால் பயமாக தான் இருக்குது. எதுக்காக என்ன சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவரும் உங்களுக்கு தான் ரொமேனியாவை பற்றி ரொம்ப நல்லா தெரியும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பயப்படுறாங்க. சரி எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் இந்த மாதிரி ஒரு நன் இறந்து போயிட்டாங்க, பட் அவங்க இறந்ததுல ஒரு சில மர்மங்கள் இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம போகிறோம், அந்த விடையை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. அப்படியே இங்கே ஃப்ரெஞ்சு இருக்காங்க. அவங்க அதை பார்த்ததுலேருந்து ரொம்ப பயம். தூக்கத்தில் கெட்ட கெட்ட கனவு வந்து எழுந்துக்கிறான். பார்த்தா இப்போ ரொமேனியாவில் இவங்க ரெண்டு பேரும் இவனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அவனும் அவங்க நன்னுன்னு தெரியாமல் ஃப்ளர்ட் பண்ணுறான். அப்புறம் நன்னுன்னு தெரிஞ்சது சாரி சொல்கிறான். சரி எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறான். இவங்களும் இந்த மாதிரி விக்டோரியான்ற நன் இறந்து போயிட்டாங்களே, அவங்க சூசைட் தான் பண்ணாங்களான்ற எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அந்த மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் எங்கள் ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபாதர் ப்ரூக்கோ சொல்கிறாரு. ஃப்ரெஞ்சும் அது ரொம்ப அமானுஷம் நிறைஞ்ச இடம், என்னை கேட்டால் நீங்கள் அங்கெல்லாம் போக வேணாம்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். எப்படியும் அவனையும் கன்வின்ஸ் பண்ணி எப்படியோ கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடம் பார்த்தா காட்டுக்கு நடுவில் அவ்வளோ பெரிய சர்ச்சாக இருக்குது. பக்கத்துலேயே நிறைய செமெண்ட்ரிஸ் வேறு இருக்குது. என்னன்னா அந்த சிலுவைங்களுக்கெல்லாம் பக்கத்தில் பெல் இருக்குது, ஒரு த்ரெட்டும் இருக்குது. அந்த த்ரெட்டு சவப்பட்டிக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அந்த பெல்லில் சத்தம் வர வருது. ஸோ இந்த நன்னும் பயப்படுறாங்க, ஃபாதரும் பயப்படாதீங்க, அது ஒன்றும் இல்லை, காற்றுல ஆடி இருக்கும். பட் இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா முன்னாடி கொரோனா மாதிரி ஏதோ ஒரு நோய் வந்திருக்கு போல். ஸோ அதில் வந்து செத்தவங்க யாரும் உயிரோடு இருக்கிறவங்க யாருன்னு தெரியாமலே போயிடுச்சு. அவங்களுக்கு எப்போ நினைவு வரும்னு சொல்லவே முடியாது. ஸோ தப்பி தவறி புதைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு உயிர் வந்ததுன்னா இதை வச்சு ஆட்டுவாங்க. ஸோ பெல் ஆடுறதை வச்சு அவங்க உயிரோடு தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள மீட்டு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் ரொம்ப தான் பயமுறுத்துறீங்களேன்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. அப்புறம் இவன் ஃப்ரெஞ்சு கிட்ட நீ எதுக்காக போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃப்ரெஞ்சு நான் தான் காய்கறிலாம் சப்ளை பண்ணுவேன், எனக்கு சர்ச்சுக்குள்ளெல்லாம் புது இடம் கிடையாது, நான் காய்கறி டெலிவரி பண்ணுறதுக்கு தனியான ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அங்கே தான் நான் வச்சுட்டு போவேன். அப்போ தான் ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லி வந்து பார்த்தேன், பார்த்தா அவங்க இறந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறான். சரி அந்த பாடி என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவனும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போய் காட்டுறான். இவங்க ரெண்டு பேரும் அவன் பின்னாடியே போகிறாங்க. பார்த்தா அவன் செமையாக பயப்படுறான். ஃபாதர் ப்ரூக்கும் பணத்துக்கிட்ட போகிறாரு. ஃப்ரெஞ்சு வேணான்னு சொல்லி தடுக்கிறான். ஏன்னு கேட்கும்போது நான் இந்த பணத்தை படுக்க வச்ச மாதிரி தான் போனேன், இப்போ பார்த்தா அழகாக உட்காந்துட்ருக்கு, இல்லை ஃபாதர் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஃபாதரும் சரி இரு ஃப்ரெஞ்சுன்னு சொல்லி கிட்ட போகிறாரு. பார்த்தா அந்த பாடி நல்லா அழுகுன நிலையில இருக்குது. அண்ட் அவங்க கையில் அந்த சாவி வச்சுருந்தாங்களே, அதான் இந்த நன் விக்டோரியா சாகும்போது அந்த அப்சஸ் தூக்கி கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்களே, அந்த சாவியை வச்சிட்ருக்காங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு ஃபாதர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நன்கு நம்ம நல்லபடியான கர்ம காரியம் பண்ணுவோம், ஸோ தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி நல்லபடியாக அவங்கள போட்டு புதைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த சர்ச் என்ட்ரன்ஸ்குள்ளேயும் போக போகிறாங்க. அப்போ இந்த ஃபாதர் ப்ரூக்குக்கு உள்ளே யாரும் நடமாடுற மாதிரியான இருக்குது. அவரும் பார்க்குறாரு. டக்குன்னு பார்த்தா யாருமே இல்லை. சரி, இங்கே ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அவருக்கு நல்லாவே தெரியுது. அண்ட் அவங்க விக்டோரியா இறந்து போனதுக்கப்புறம் ரத்தம்லாம் சிந்திருக்கும்ல, அது இன்னுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, காஞ்சி போகவே இல்லை. ஃப்ரெஞ்சுக்கும் ஒரு மாதிரி பயமாக இருக்குது. இவங்க யாருக்குமே எதுவுமே புரியல. ஏன்னா அவங்க இறந்து போய் பல வாரங்கள் ஆகுது. இவங்களும் சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அந்த இடத்துல யாரும் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாத மாதிரி இருக்குது. யாராவது இருக்காங்களேன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, யாருமே இல்லை. அப்பதான் பார்த்தா இந்த நன் இருக்காங்களே, இவங்களோட பேர் எரேன். எரேனோட கண்ணுக்கு ஒருத்தவங்க தெரியுறாங்க. யார் நீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க தான் அப்சஸ்ன்னு சொல்கிறாங்க. அதான் இந்த நன்களுக்கெல்லாம் நன், எல்லாரும் விட பெரிய அல்ல சர்ச்சில் அவங்க இருக்காங்க. என்ன விஷயத்துக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபாதரும் இந்த மாதிரி விக்டோரியான்ற நன் இறந்து போயிட்டாங்களே, பொதுவாக நன்ஸ் யாருமே சூசைட் பண்ண மாட்டாங்க, அதான் அவங்க சூசைட்டில் ஏதோ மர்மம் இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அது என்னன்னு விட தெரிஞ்சுக்கலாம் தான் நாங்கள் வந்திருக்கோம், எங்களை வேட்டிகன் சிட்டிலேருந்து தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் சரி ஓகே, நீ நன் தானே உன்னோட ஓ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அவங்க ஃபாதர் முன்னாடி நீ இந்த மாதிரிலாம் இருக்கணுன்றதுக்கான ப்ரேயர் பண்ணியான்னு கேட்குறாங்க. இவங்களும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்சஸும் சரி, நீங்கள் அதை எடுத்துகிட்டு தேட ஆரம்பிங்க, இப்போ எடுக்க முடியாது, இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு காலையில் எடுத்துகிட்டு தேட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. அண்ட் ஃப்ரெஞ்சையும் இவங்க ரெண்டு பேரும் நீ நாளைக்கு வர வேணாம், நாளன்னைக்கு தான் நாங்கள் கிளம்புவோம்னு நினைக்கிறோம், ஸோ நீ அப்போ வந்தால் போதும் ஃப்ரெஞ்சு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவனும் சரி பார்த்துக்கோங்க, இந்த இடம் சேஃப் மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். பார்த்தா ஃப்ரெஞ்சு கண்ணுக்கு தூரத்தில் ஒரு நன் தெரியுறாங்க. அவனும் அந்த காட்டு வழியில் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறான். அவனுக்கு பக்கத்தில் ஓடுற மாதிரி இருக்குது. அவனுக்கு பயம், அது மட்டும் இல்லாமல் ஆர்வமும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறான். பார்த்தா இறந்து போனாங்களே அந்த நன் விக்டோரியா தான். அவங்க காலில் அந்த கயிறு வேறு கட்டப்பட்டிருக்கு, அதான் அவங்க தூக்கு மாட்டின கயிறு. அதை பார்த்ததும் இவன் ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். திடீர்னு பார்த்தா அவங்களை காணும். என்னன்னு பார்த்தா ஒரு மரத்தில் தொங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் செமையாக பயந்துடுறான். அப்படியே இவன் மேலே வேற விழுகிறாங்க. அந்த பேய் இவனை துரத்துதுன்னு தெரிஞ்சதும் அடிச்சு பிடிச்சி ஓடுறான். சரியா பயந்துட்டு அந்த சிமெட்ரியிலேருந்து ஒரு சிலுவையை எடுக்கிறான். திடீர்னு பார்த்தா அந்த பேயை காணோம். அப்படியே அங்கேருந்து வரான். அப்பாடா எப்படியோ தப்பிச்சிட்டோன்னு வரான். அண்ட் இங்கே சர்ச்சில் என்ன நடக்குதுன்னா, எரின் வந்து அவங்கள பற்றி சொல்லிட்டு இருக்காங்க ஃபாதர் கிட்ட. எனக்கு இந்த மாதிரி சின்ன வயசில் நிறைய விஷன்ஸ்லாம் தெரியும் ஃபாதர், ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு விதமான விஷன்ஸ் வரும், ஆனால் எல்லாமே முடியறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாதரும் இந்த மாதிரி எனக்கு ஒருத்தனை தெரியும், நான் இங்கே வர்றதுக்கு காரணமும் அது ஒரு ரீசன் தான். அந்த பையனோட பேர் டேனியல். அவனுக்கு பேய் பிடிச்சிருந்ததுன்னு எல்லாருமே பயந்தாங்க. எல்லாருமே அவனை கட்டி போட்டிருந்தாங்க. ரொம்ப அமானுஷமாக நடந்துக்கிட்டான். நானும் அதை தடுக்க எவ்வளோ ட்ரை பண்ணேன், அவனை என்கிட்ட ரொம்ப கெஞ்சினான். எப்படியோ ஒரு வழியாக அந்த அமானுஷம் போயிடுச்சுன்னு நாங்கள் எல்லாருமே நினச்சோம். ஆனால் நான் அதை கம்ப்ளீட்டாக நம்பலை. பட் கொஞ்ச நாளில் டேனியலும் இறந்து போயிட்டான். அது என்னை இன்னமும் பாதிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சரி நீ தூங்குன்னு சொல்லிட்டு அவரும் தூங்க போகிறாரு. திடீர்னு பார்த்தா அவருக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறாரு. அவரோட கதவும் திறந்துருக்கு. எழுந்து பார்த்தா ஒரு மியூசிக் ஓடிட்டு இருக்கு. அதை ஆஃப் பண்ண போறாரு. அப்போ பார்த்தா யாரும் மூவ் ஆகுற மாதிரி இருக்கு. அவரும் அதை அப்படியே திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா கண்ணாடியில் ஒரு உருவம் தெரியுது. அவரும் ஒரு வேளை நன் இறைனா இருப்பாங்களான்னு சொல்லி வந்து பார்க்குறாரு. பார்த்தா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த உருவத்தை ஃபாலோ பண்ணி போறாரு. பார்த்தா அங்கே அப்படி ஒரு உருவமே இல்லை. கீழே ஓடுற மாதிரி இருக்கு. கீழேயும் ஃபாலோ பண்ணி போறாரு. அப்படியே அது அந்த சிமெண்ட்ரிக்கு போகுது. அவர் ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்க்கும் போதெல்லாம் அங்கே அந்த உருவமே இல்லை.
பார்த்தா அது ஃபாதருக்கு ரொம்ப தெரிஞ்ச டேனியலோட உருவம். அவர் டேனியலை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பார்த்தா டேனியல் வாயிலேருந்து ஒரு பாம்பு பெருசாக வந்து அவரை கடிக்க வருது. ஃபாதரும் பயந்து தடுக்கி கீழே விழுகிறாரு. பார்த்தா அவருக்குன்னே ஒரு சவப்பெட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதில் அப்படியே அந்த அமானுஷம் அவரை மண்ணை போட்டு மூடுது. அவ்வளோதான், ஃபாதர் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாரு. பட் இதெல்லாம் எரைனுக்கு கேட்காதுல. அவங்களுக்கும் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. அவங்களும் எழுந்துக்கிறாங்க. என்னதுன்னு சொல்லி டார்ச் லைட் ஆன் பண்ணிட்டு வெளியே போகிறாங்க. பார்த்தா அவங்களுக்கும் ஏதோ ஒரு உருவம் தெரிஞ்சிட்டே இருக்கு. அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே ஃபாதரும் கதறிட்டு இருக்காரு. பட் யாருமே இல்லை. அப்படியே எரைனும் தேடி வந்து ப்ரேயர் பண்ணுற ரூமுக்கு வராங்க. அப்போ நிழலில் பெருசாக அந்த நன்னோட உருவம் தெரியுது. அவங்க அந்த நிழலை அப்படியே பார்த்துட்டே வராங்க. அப்படியே திரும்பி பார்க்க பார்க்க ஒரு கண்ணாடி தெரியுது. பார்த்தா அந்த கண்ணாடியில் அந்த உருவம் அவங்களுக்கு பின்னாடி இருக்க மாதிரி இருக்குது. அவங்களும் திரும்பி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. டக்குன்னு திரும்ப கண்ணாடி திரும்பி பார்த்தா அந்த நன்னு அவங்களோட கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருக்குது. அவள் தான் செமையாக பயந்துடுறாங்க. அங்கேருந்து வராங்க. வெளியே வந்து பார்த்தா பெல் சத்தம் கேட்குது. அதான் ஃபாதர் சொன்னார்ல, இறக்கலைன்னா பெல் அடிப்பாங்கன்னு. எரைன்கோ ஃபாதர் தான் நல்லா தெரியுது. ஸோ அவர்கிட்ட போகிறாங்க. பார்த்தா அங்கே இருக்கிற எல்லா செமெண்ட்ரிலேருந்தும் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. எரைனுக்கு எதில் மாட்டிகிட்டு இருக்காருன்னு சுத்தமாக தெரியல. பயங்கரமாக பயப்படுறாங்க. அப்போ தான் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நல்லா திங்க் பண்ணுறாங்க. பார்த்தா ஃபாதர் கூப்பிட்றது அவங்களுக்கு கேட்குது. கடகடன்னு அங்கே போய் காதை வச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ஃபாதர் தான் கத்திட்டு இருக்காரு. ஸோ பக்கத்தில் இருக்கிற டூல் எடுத்து சீக்கிரமாக மண்ணை தோண்டி அவரை தப்பிக்க வைக்கணும்னு பார்க்குறாங்க. அவர் கையில் இருக்கிற ஒரு லைட் எடுத்து ஆன் பண்ணுறாரு. பார்த்தா அந்த சின்ன சவப்பெட்டியில் கூட அவர் கூட பேய் இருக்கா மாதிரி இருக்குது. அவரால் அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுது. பின்னாடியிலேருந்து ஒரு கை வந்து அவரோட முகத்தை பிடிச்சி இழுக்குது. அதுக்குள்ளே எப்படியோ இறையனும் காப்பாற்றிடுறாங்க. அந்த சவப்பெட்டியை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஃபாதரும் தப்பிச்சிடுறாரு. பார்த்தா அந்த சவப்பெட்டியில் ஒரு புக் இருக்குது. ஓகே, இந்த புக்கில் நம்ம தேடி வந்ததுக்கான விடை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபாதரும் சொல்கிறாரு. அடுத்த நாளும் பார்த்தா அந்த ரத்தம் வந்ததுல அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமான ரத்தம் இருக்கா மாதிரி இருக்குது. இவங்களும் பயந்துட்டே உள்ளே போகிறாங்க. ஃபாதர் எரைன் கிட்ட இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த சாவியை கொடுக்குறாரு. எரைனா இப்போ எங்கே போகிறாங்கன்னா அந்த அப்சஸை பார்த்தாங்களே, அதான் இவங்க போய் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தேடணும்னு சொன்னாங்களே, ஸோ அதுக்காக போயிட்டுருக்காங்க. எரைனுக்கு எதை பார்த்தாலும் பயமாக தான் இருக்குது. அந்த அப்சஸை ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போய் பேசலாம்னு வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா இன்னொரு நன் வந்து பிடிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க அவங்களோட பேர் ஓலா. அவங்க இந்த மாதிரி அப்சஸ் வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. அண்ட் இங்கே ஃப்ரெடியும் பயங்கரமாக பயந்து அடிச்சுட்டு வந்தாலும் ஒரு பார்ல குடிச்சிட்டு இருக்கான். அப்பதான் அந்த பார்ல சர்வ் பண்ணுறவர் என்ன சொல்கிறாருன்னா, பாரு அவனோட பொண்ணு இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். ஃப்ரெடியும் அவனோட பொண்ணா, பன்னெண்டு வயசு தானே ஆகுது, சின்ன பொண்ணாச்சே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவரும் அந்த சர்ச் தான் எல்லாத்துக்கும் காரணம், எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தராக காவு வாங்கிட்டு இருக்கு, எப்போதான் நமக்கு விழிவு காலம் வருமோ அப்படின்னு சொல்கிறாரு. ஃப்ரெடியும் நான் வேற அந்த ஃபாதரையும் நன்னையும் அங்கே விட்டு வந்திருக்கேனே அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவங்களும் இன்னைக்கு வர வேணாம், நாளைக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த நபரும் அப்போ இன்னும் ரெண்டு பணத்தை ஆட் பண்ணிக்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறாரு. ஃப்ரெடிக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு கண்ணை பார்க்குறான். அப்படியே அங்கே கட் பண்ணி நம்ம ஃபாதர் கிட்ட வந்தோன்னா அவருக்கும் கிடச்சதுல அந்த புக்கை வச்சு என்னென்னமோ பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தா அந்த நன் உருவத்தில் இருக்கிற அந்த பேயோட பேர் வழக்குன்னு தெரியுது அவருக்கு. அண்ட் இங்கே எரைனும் அந்த ஓலா ஒரு நன்னு கிட்ட என்ன பேசுகிறாங்கன்னா, எனக்கு நைட்டில் இந்த மாதிரி அமானுஷமான விஷயம் ஒரு நன் மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓலாவும் அதோட ப்ரெசன்ஸை உங்களாலே ஃபீல் பண்ண முடியுதா, என்னாலே ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே யாரோ மூவ் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ இந்த நன் ஓலாவும் போய் லாக் பண்ணிட்டு வராங்க டோரை. அதுக்குள்ளே பார்த்தா டோர் திரும்ப ஓப்பன் ஆகுது.
ஓலாவும் சரி ஒரு சில விஷயங்கள் நான் பேசக்கூடாது, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்ச் உருவான காலத்தில் ஒரு செயின்ட் இருந்தான். அவன் தீய சக்திகளை எழுப்பி அவனோட பவரை அதிகப்படுத்திக்கணும்னு நினச்சான். அதுக்காக தான் ஒரு டோரை ஓப்பன் பண்ணி அதர பாதாளத்துல இருந்து நிறைய பாவிகளை கூப்பிட்டான். அதுக்குள்ளே இவன் இப்படி பண்ணுறான்னு தெரிஞ்சு பெரிய பெரிய ப்ரீஸ்ட் எல்லாருமே வந்து ஜீசஸோட ரத்தத்தை வச்சு அந்த போர்ட்டலை க்ளோஸ் பண்ணாங்க. அப்போத்துலேருந்து இந்த இடம் ஒரு ஹோலி பிளேஸாக தான் இருந்தது. திரும்பவும் அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகியிருக்கு. அதனால தான் விக்டோரியா சிஸ்டர் இறந்து போயிருக்காங்க. அண்ட் அது நம்மளை வசப்படுத்திக்கணுன்றதுக்காக எல்லா விதமான சூழ்ச்சியும் பண்ணும். அதில் ஒன்று தான் நன் விஷயத்தில் வர்றது. ஏன்னா நம்மள ஒருத்தர் நம்ம அதை நினச்சிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது எரைனுக்கு செம்ம பயமாக இருக்குது. இப்போ இன்னொரு சிஸ்டரும் வந்து இல்லை நான் நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க இன்னும் ஓவே எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓலா சிஸ்டரும் சாரி சொல்லிடுறாங்க. அண்ட் இவங்களும் எரைன் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஓ எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் நீங்கள் அலோடே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எரைனையை கூப்பிட்டு வந்து அவங்க ரூமில் விட்டுறாங்க. எரைனா அந்த சிஸ்டர் கிட்ட விக்டோரியாவோட சடலத்துக்கிட்ட இந்த சாவி இருந்தது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே அவங்க செமையாக பயப்படுறாங்க. பட் எதுவுமே சொல்லாமல் அந்த சாவியும் வாங்காம அங்கிருந்து போயிடுறாங்க. அண்ட் இங்கே ஃபாதரும் அந்த புக்கை பார்த்துட்டு இருக்காருல, அவருக்கு இப்போ ஓலா சிஸ்டர் வந்து எரைன் கிட்ட சொன்ன எல்லா உண்மையும் தெரியுது. அந்த புக்கை படித்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அந்த போர்ட்டல் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு அவர் ட்ரை பண்ணும்போது தான் அந்த அப்சஸை திரும்ப பார்க்குறாரு. அவங்ககிட்டே கேட்கும்போது அவங்க இப்போ எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் இப்போ கிளம்பவும் முடியாது, ஏன்னா கேட் சீல் ஆயிடுச்சு, நாளைக்கு காலையில் தான் நீங்கள் கிளம்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் சரி ஓகேன்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க தலை திரும்புகிற மாதிரி இருக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. அவங்க கிட்ட வந்து அவங்க துணியை விளக்க ட்ரை பண்ணுறாரு. பார்த்தா அதுவே பேய் மாதிரி இருக்கு. செமையா பயந்துடுறாரு. அப்புறம் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. அப்படியே நம்ம அங்கே கட் பண்ணணும்னு நமக்கு எரைனை காட்டுறாங்க. அவங்களே பேய் உருவத்தில் இருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு இப்போ வந்த கெட்ட கனவு தான் அது. அப்படியே பதறி அடிச்சு எழுந்துக்கிறாங்க. பார்த்தா அவங்க ரூம்ல ஏதோ ஒரு நன்னு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அது நன்னு இல்லை, அந்த அமானுஷம் தான் நல்லாவே தெரியுது. பயந்து போய் அது கிட்ட போக ட்ரை பண்றாங்க. அது பார்த்தா கையில பீச் வச்சு ஜபம் பண்ணிட்டு இருக்கு. அப்படியே அந்த பீச் ஒன்று ஒன்றா கரண்டு கீழே விழுது. உன்னை குனிஞ்சு எரைன்னு எடுக்கிறாங்க. பார்த்தா அந்த நன்னு உருவத்தை காணும். செம்மையாக பயப்படுறாங்க. பார்த்தா அது முன்னாடி பின்னாடி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்கு. எரைன்னு அப்படியே ஃபாதரை தேடி போனால் போதும்னு வராங்க. அப்படியே அவங்க தேடி தேடி போய் அந்த கதவு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதான் விக்டோரியாவா அந்த அப்சஸை இறந்து போனாங்களே, காட் ஹென்சியர்னு அந்த டோரில் போட்டிருக்குமே, அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. பார்த்தா அந்த டோர் தானாக ஓப்பன் ஆகுது. அது உள்ள இருந்து அந்த வழக்குன்ற பேய் நன் வராங்க. அவ்வளோதான், எரைனுக்கு ஒன்றுமே முடியல, மூச்சு வாங்குது, ஓடவும் முடியல. எப்படியோ தப்பிச்சு ஓடி வராங்க. பட் அந்த பேய் உருவம் அவங்கள விட்றதா இல்லை, பயங்கரமாக துரத்திட்டே இருக்கு. யாரோ எரைனை கை வச்சு வாயை பொத்துறாங்க. எரைன் செமையா பயப்படுறாங்க. பார்த்தா அது அந்த சிஸ்டர் ஓலா தான். அவங்கள சத்தம் போடாத, அதோட டார்கெட் நீ தான், நீ எப்படியாவது ப்ரேயர் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எரைனும் போகிறாங்க. பார்த்தா ஒரு சிஸ்டர் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தா ஒரு டெட் பாடி இருக்கு. எரைனும் யாரோட பாடின்னு சொல்லி விலக்கி பார்க்குறாங்க. பார்த்தா இப்போ அவங்கள காப்பாற்றின அந்த ஓலா சிஸ்டர் தான். அதை பார்த்ததும் எரைனுக்கும் செம ஷாக்கு. இங்கே ஃபாதருக்கு ஒரு கேட்டு மூடி லாக் ஆயிடுறாரு. எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. அப்பதான் பார்த்தா அவர் சொன்னார்ல, அந்த கதையில வர அந்த டேனியல்ன்ற பையன் வரான். அவனை பார்த்து தான் அவரும் பயப்படுறாரு. அவனும் இவர் அட்டாக் பண்றான். இவரும் எப்படியோ தப்பிக்க ட்ரை பண்றாரு. இங்கே எரைன் இருக்கிற பிரேயர் ரூம்லையும் பார்த்தா இருக்கிற மொத்த நன்சும் வந்துடுறாங்க. எதையுமே பார்க்காத முன்னாடி கடவுளை மட்டும் பார்த்து ப்ரே பண்ணிட்டே இரு, காரணத்துக்கு ஒன்றும் நிறுத்தாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எரைனா அவங்க கூட சேர்ந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான், பயங்கரமான காத்தடிக்குது. எல்லா நன்ஸும் தூக்கி வீசப்படுறாங்க. எரைன் மட்டும் அப்படியே இருக்காங்க. அம்மையா பயந்துட்டு இருக்காங்க. இங்கே ஃபாதருக்கும் ஒரு க்ளூ மாதிரி கிடைக்குது. என்னன்னா ஒரு பேப்பரில் டெலிவரிஸ்னு போட்டிருக்கு. அப்போதான் ஃப்ரெஞ்சு சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது. நன்ஸ்லாம் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக வேற வழியாக நான் வந்து காய்கறியை போடுவேன், அதுதான் டெலிவரிஸ் அப்படின்னு சொல்கிறான். அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த வழியாக போகிறாரு. பார்த்தா ஏதோ ஒரு த்ரெட்டில் யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. ஃபாதரும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. திடீர்னு பார்த்தா ஒரு டெட் பாடி எழுந்து அவர் அட்டாக் பண்ண வருது. அவ்வளோதான், செமையாக பயந்துடுறாரு. அப்போ தான் பார்த்தா ஃப்ரெஞ்சு வந்துடுறான். டம்முன்னு அதை ஷூட் பண்ணி இவரை காப்பாற்றுறான். ஃபாதரோ ரொம்ப அவசரம், நான் மட்டும் ஷார்ட் கன் யூஸ் பண்ணு, மற்ற நேரத்தில் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே எரைன் சிஸ்டரும் செம பயத்தில் இருக்காங்களே ப்ரேயர் ரூமில். இருந்தாலும் அவங்க ப்ரே பண்ணுற நேரத்தில் ப்ரே பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போயே அவங்களோட முதுகுலேருந்து அந்த பேய் பெருசாக ஒரு ஸ்டார் வேற இது, அதை இந்த பில்லி சூன்யம்லாம் பண்ணும்போது கோலம் மாதிரி போடுவாங்களே அந்த மாதிரியான ஸ்டாரு. இருந்தாலும் எரைன் ப்ரே பண்ணுற நேரத்தில் அப்போ தான் அவங்களுக்கு ஃபாதரும் ஃப்ரெஞ்சோ கதவு தட்டுறாங்கன்னு தெரியுது. டக்குன்னு ஓப்பன் பண்ணுறாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நாங்கள் எல்லா நன்ஸுமே இங்கே ப்ரே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள யார் எந்த நன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தா அங்கே நன்ஸ் யாருமே இல்லை, இந்த டெட் பாடி மட்டும் இருக்குது. எரைனுக்கு ஒன்றுமே புரியல. சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. இல்லை இங்கே தான் நாங்கள் ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்கிறாங்க. அப்படியே இந்த டெட் பாடியை விலக்கி பார்க்குறாங்க. பார்த்தா அது செத்து போய் ரொம்ப நாள் ஆயிருக்கும் போல, நல்லா டீகம்போஸ் ஆயிருக்கு. அப்போதான் எரைனுக்கு தெரியுது, ஓகே இது சிஸ்டர் ஓலா தான், பட் அவங்க யாருமே இப்போ இறக்கல, இங்கே இருக்கிற நன்ஸ் எல்லாருமே இறந்து போயிருக்காங்க, ஆனால் இப்போ இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்படின்னு தெரியுது. இந்த ஃபாதர் கிட்டே சொல்கிறாங்க. அப்பயே பார்த்தா அந்த இறந்து போயிருக்கிற அந்த நன் வந்து எழுந்து அட்டாக் பண்ண வராங்க. ஃபாதரும் ஒரு சிலுவையில் ரத்தத்தை வச்சு மந்திரத்தை சொல்லி இந்த பாடி மேலே வைக்கிறாரு. பார்த்தா அது கொழுந்து விட்டு எரியுது. உங்களை அட்டாக் பண்ண வருது. ஃப்ரெஞ்சு அப்படியே ஷூட் பண்ணி சாகடிக்கிறான். ஃப்ரெஞ்சோ சரி இப்போ நீங்கள் தேடி வந்ததுக்கான விடை தெரிஞ்சிடுச்சுல, அந்த கதை எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இப்போ போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எரைனா இல்லை இன்னும் முடியல, நம்ம அந்த போர்ட்டலை க்ளோஸ் பண்ணி ஆகணும், அதுக்கு இந்த சாவி தான் உதவ போகுது, அப்போ தான் நம்மளோட ஜாப் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது, அதுக்கு முன்னாடி ஃபாதர் நான் என்னோட ஓவை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபாதரும் அவங்களுக்காக ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அந்த கேட்டை தேடி போகிறாங்க. அதை க்ளோஸ் பண்ண வேண்டிய அந்த கேட்டை. பட் அதுக்கு ஜீசஸோட ரத்தம் வேணும்ல, அது எங்கே இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது. இவங்க அந்த வழியில் கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது தான் வழி இதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஃபாதராக அங்கே இருக்கிற மேரி மாதாவோட சிலையை காட்டுறாரு. பாருங்க அவங்க கரெக்டாக வழி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. பார்த்தா அங்கே கீ போடுறதுக்கான கரெக்டான ஹோல் இருக்கும். ஸோ அந்த கீயை போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா ஜீசஸ் கிரைஸ்டோட ரத்தம் இருக்குது. ஃபாதர் அதை பார்த்து தான் அழுகுறாரு. பயங்கரமாக ப்ரே பண்ணிட்டு இது உங்ககிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எரைனுக்கு மாட்டி விட்டுறாரு. அப்படியே எல்லாரும் அதை க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லி வராங்க. அந்த பேயும் இவங்களை திசை திருப்பி ஒரு ஒருத்தரை ஒரு ஒரு பாதையில் போக வச்சிடுது. எல்லாருமே ஒரு ஒரு விதத்தில் அட்டாக் பண்ணுது. எரைன் போகும்போது பார்த்தா ஒரு மெழுகுவத்தி எரிஞ்சிட்டு இருக்கும். அது கிட்ட போகிறாங்க. சுற்றி எல்லா மெழுகுவத்தியும் எரியுது. பார்த்தா அவங்கள அந்த ஸ்டார்க்குள்ளே நிற்க வச்சிருக்கு. திரும்பி பார்த்தா இறந்து போன அத்தனை நன்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. எரைன் செமையா பயப்படுறாங்க. ஃபாதர் முன்னாடியே முகமே இல்லாத அத்தனை நன்ஸ் இருக்காங்க. அவர் அட்டாக் பண்ண வராங்க. அவரும் விளக்க உடச்சு ஃபயர் வேற வச்சு அவங்கள தடுக்கிறாரு. இப்போ ஃப்ரெஞ்சே எரைனை தேடி வரான். பார்த்தா அவளை மாதிரியே ட்ரெஸ் போட்டு அத்தனை நன்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே முகம் மூடப்பட்டிருக்கு. ஃப்ரெஞ்சுக்கும் செம பயம். யார் மேலேயும் படாமல் சைலண்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கான். எல்லாமே அவனை பார்க்குற மாதிரி இருக்கு. எப்படியோ நகர்ந்து நகர்ந்து வந்து எரைன் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறான். அவளோட முகமும் மூடப்பட்டிருக்கு. அதை ஓப்பன் பண்ணுறான். பார்த்தா எரைன் அந்த பேய் டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கு.
பட் எரைன் கழுத்தில் தான் ஜீசஸோட ரத்தம் இருக்குல்ல, ஃப்ரெஞ்சோட கழுத்தை அது பிடிச்சிட்டு இருக்கும்போது அவனும் எப்படியோ அதை ஓப்பன் பண்ணி ஒரு சொட்டை மட்டும் அதோட நெத்தியில வச்சிடறான். அவ்வளோதான், எரைனை விட்டு அது பறந்து போயிடுது. எரைன் தூக்கி அடிக்கப்படுறான். பட் அது ஃப்ரெஞ்சோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கு. ஃபாதரும் தேடி வர்றாரு. பார்த்தா திடீர்னு திரும்ப டேனியல் வந்து அவரை அட்டாக் பண்றான். எப்படியோ எல்லாரையும் எல்லாரையும் அடிச்சு போடுறாங்க. பார்த்தா அந்த போர்ட்டல் இருக்கிற இடத்துல ஒரு குளம் மாதிரி இருக்குது. அங்கதான் எரைன் தூக்கி அடிக்கப்படுறாங்க. இப்போ அவங்கள அழிக்கிறதுக்காக அந்த நன்னோட உருவமும் வந்து அவங்களோட கழுத்தை நெரிச்சு உள்ள தள்ளுது. எரைனும் அந்த ரத்தம் இருக்கிற அந்த குளோப் எடுத்து கொடுக்குறா. அதை வாங்கி அந்த நன் பேயும் பார்க்குது. பார்த்தா அது உடஞ்சிருக்கு, உள்ள ரத்தமே இல்லை. அப்போதான் எரைன் என்ன பண்றான்னா மொத்த ரத்தத்தையும் அவளோட வாயில வச்சுட்டு இருந்திருப்பான். அப்படியே ஜீசஸோட ரத்தம் மொத்தமாக துப்புறா. அவ்வளோதான், அந்த பேயிலேருந்து அந்த தண்ணியிலேருந்து மொத்த தீய சக்திகள் எல்லாமே அந்த போர்ட்டலுக்குள்ளேயே போய் போர்ட்டலை மூடுது. பட் எரைன் மயக்கம் போட்டிருக்காங்க. ஃப்ரெஞ்சு எப்படியே அவங்களுக்கு கிஸ் கொடுத்து காப்பாற்றிட்டு சாரி நான் மன்னிச்சிருங்க, உங்கள் உயிரை காப்பாற்ற வேற வழி தெரியல அப்படின்னு சொல்கிறான். அவங்களா அவனுக்கு நன்றி சொல்கிறாங்க. அந்த குறுக்க இந்த டேனியல் வேற வந்து ஃபாதர் அட்டாக் பண்ணிட்டு போயிட்டுருப்பான். அதில் அவருக்கு கண்ணு வேற போயிட்டுருக்கும். ஸோ ஒரு கண்ணுக்கு எப்படியோ கட்டு போட்டு விட்டுறாங்க. திரும்ப எப்படியோ இந்த சர்ச் வந்து திரும்ப ஹோலி பிளேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. பட் அந்த பேய் ஃப்ரெஞ்சோட உடம்பை டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கும். அவன் கழுத்தில் கிராஸ் தலைகீழாக இருக்கும். அப்படியே நமக்கு அங்கே கட் பண்ணி இருபது வருஷம் கழிச்சு கட்டுறாங்க. அப்போ தான் நமக்கு எட் அண்ட் லாரைன்ற ஒரு கப்பலை கட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன வேலைன்னா பேரநார்மல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிற இடத்துக்குலாம் போய் அதெல்லாம் தீர்த்து வைக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. அதெல்லாம் கிளாஸ் போட்டும் காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஃப்ரெஞ்சுன்ற ஒரு நபரை பார்த்தோம். இந்த பேரநார்மல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் அது ஆபத்து கிடையாது, அது நடக்கிற இடத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஆபத்து. நம்ம ஒன்று சரி பண்ணிட்டு இருக்கோம்னா பாதிக்கப்பட்டவரோட உயிருக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, சுற்றி நின்று பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அத்தோட இந்த படம் முடியுது. Thanks for வாட்சிங். If you like this video please do like channel, subscribe to channel. இந்த மாதிரி படம் சீரிஸ் நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன்னா காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. பாய்.